அனைவருக்கும் வணக்கம். திருச்சி land promoters உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ எங்கே வந்து பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கவட்டம் திருச்சி டு மதுரை பைபாஸில் ஒரு வீடு ஒன்று வாடகைக்கு வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆலாம்பட்டி ரோடு கொங்கு டவுனில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நல்லா கம்ஃபர்டபுளான ஒரு ஹால் இருக்குங்க. அந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா நம்ம டிவி ஸ்டாண்டு மற்ற எது வைக்கிறதாலும் இந்த ஸ்டாண்டில் வச்சுக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் இருக்குங்க. அருமையான பெட்ரூம், நல்லா கம்ஃபர்டபுளான பெட்ரூமு. மேலே எல்லாம் ரேக்கெல்லாம் இருக்குங்க. அட்டாச் பாத்ரூம் ஒன்று இருக்குங்க. அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா டைனிங் ஹால் ஒன்று இருக்குங்க. அதான் டைனிங் ஹாலு. அடுத்து கிச்சன் பாருங்கள். நல்லா 3 பேர் 2 பேர் தாராளமாக நின்று சமைக்கிற மாதிரி கிச்சன் இருக்குங்க. அருமையான வீடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் இருக்குங்க. சாமி அறை இருக்குது. நேரடியாக வாங்க, வீட்டை வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்குங்க. இந்த வீடு எத்தனை சதுரடியில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 700 சதுரடியில் அமைஞ்சிருக்குங்க. எவ்வளோ வாடகை சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 7000 வாடகை சொல்கிறாங்க. அட்வான்ஸ் 50,000 சொல்கிறாங்க. சீக்கிரம் வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஏரியாவில் வீடே கிடைக்காதுங்க. நேரடியாக வாங்க. நன்றி, வணக்கம்.